இவங்க என்னென்னா சிங்கிள் பேரண்ட், அம்மா மட்டும்தான், குழந்தைக்கு அப்பா கிடையாது. அப்பா வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு கேன்சரில் இறந்து போயிடுறாரு. ஸோ அம்மா மட்டும்தான் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு இருக்காங்க. அவங்களால இந்த செலவையெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது. 10 நாள் ஐசியூவில் வச்சு பார்க்குறது, ஒரு மாதம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். இவங்க ஆக்சுவலி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 42 டேஸ் ஹாஸ்பிட்டல் இருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி போனாங்க. ஸோ 42 டேஸ் ஒரு 15 நாள் ஐசியூ இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ரஃபாக தெரியும் என்ன எக்ஸ்பெக்ட் ஆகும்ட்டு. அது அவங்களால செலவு பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு டே இதுதான் சுச்சுவேஷன். ஸோ எக்ஸ்பெக்டடாக எத்தனை நாள் இருக்கணும், ரஃபாக என்ன செலவாகும், இதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்கள் சார், நாங்கள் முயற்சி பண்ணுறோம், அந்த லெவலில் நிறுத்திட்டாங்க. ஸோ நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுறோம். இப்படி தான் வார்டிலேருந்து ஐசியூலேருந்து தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணுவோம். எவ்ரி டே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேட்டரில் வச்சு எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸிங்கும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டே இது வந்து ஓரளவுக்கு மேலோட்டமான பிறந்த புண்ணு, அதாவது செஸ்ட்டில் இருந்தது, இதெல்லாம் அதுவாக ஆறிடுச்சு. Next line. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலையில் மட்டும் ஒரு ஏரியா மட்டும் ஃபஸ்ட்டு ஆயில் எந்த இடம் ஊற்றுச்சோ அந்த இடத்துல ரொம்ப ஆழமான புண்ணாக இருந்தது. ஒரு மாதம் வெயிட் பண்ணியும் அந்த புண்ணு ஆறவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தொடையிலேருந்து தோல் எடுத்து வச்சு தான் அந்த புண்ணை ஆற்ற வேண்டியதாக இருந்தது. தொடையிலேருந்து தோல் எடுத்து வச்சதுக்கப்புறம் அது ஆறின சுச்சுவேஷனில். Next line. So இது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகி இருக்கிற சுச்சுவேஷன். நானும் மயக்க டாக்டரும் என்ன யோசிச்சுட்டு இருந்தோம்னா, இது எப்படியும் இன்னொரு 10 நாள் ஐசியூவில் இருக்க வேண்டியிருக்கும் சார். அந்த அம்மா ஒரே அம்மான்னு சொல்கிறாங்க, அப்பா இல்லைங்கிறாங்க, இது எவ்வளோ தூரம் இந்த செலவெல்லாம் அவங்க சமாளிப்பாங்கன்னு தெரியல. இல்லைனா அவங்க திருப்பி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் எடுத்துகிட்டு போகணும், அங்கே போனால் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் டே மார்னிங் மேடம் எனக்கு கால் பண்ணுறாங்க. மேடம் தான் ஹாஸ்பிட்டல் எம்டி. அவங்க கால் பண்ணுறாங்க, சார் அந்த சைல்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டை ப்ரொசீட் பண்ணலாம் சார், ஏன்னா டொனேஷன்ஸ் வந்து அவ்வளோ போராகுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் எப்படின்னு கேட்டப்போ தான் மேடம் சொன்னாங்க, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து டொனேஷன்ஸ் வருது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணோம். பேஷண்ட் வந்து கம்ஃபர்டபுளாக ஹீல் ஆகிட்டாங்க.
நான் ஒரு எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன். எனக்கு இப்போ வந்து ஏற்காட்டில் போதுமான வருமானம் எதுவும் இல்லை. எந்த ஒரு பணியும் அங்கே தேவையான அளவுக்கு இல்லை. எல்லாம் ஹோட்டல் காட்டேஜ் ஃபீல்டாக இருக்கிறதுனால அங்கே சேஃப்டி இல்லை. அதனால் இப்போ நான் நிறையா எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லா இன்டர்வியூக்கும் போயிட்டு தான் இருக்கேன். இது மூலமாக இன்னும் ஒரு குழந்த இருக்குது, ஒரு பெண் குழந்த இருக்குது. அதனால் எனக்கு ஏதாவது ஒரு நிரந்தர அரசு பணி கிடச்சிதுன்னா ஃப்யூச்சரில் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். Thank you. கையில் காசே இல்லாமல் தான் வந்தோம். இந்த அளவுக்கு செலவாகும்னு தெரியாது. தம்பிக்கு இந்த அளவுக்கு இந்த சிவியர் ப்ராப்ளத்துக்கு போவான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு சின்ன ஏற்காட்டில் ஒரு சின்ன கிராமம், நாகலூருன்ற ஒரு கிராமத்தில் வந்து எங்களுக்காக உதவி எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுங்க இதை ஆரம்பித்தாங்க. அவங்க மூலிமா இந்த அளவுக்கு ரீச் ஆகி ஏற்காட்டிலேருந்து சேலம் வெளிநாடு வரையுமே இது பரவி எல்லாருமே எங்களுக்கு ஒரு ரூபாயிலேருந்து லட்சக்கணக்கு வரையும் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதனால் உதவி செஞ்ச எல்லாத்துக்கும் என் குடும்பத்து சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் பையன் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று டாக்டர்ஸ், இன்னொன்று வந்து இந்த நிதி உதவி கொடுத்தவங்க. அவங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.